கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் விவசாயிகள் குறை தீர்க்கும் நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவர் தினேஷ்குமார் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் விவசாயம் சார்ந்த பொது பிரச்சினைகள் குறித்து விவாதிக்கப்பட்டது.
வந்திருந்து தங்கள் கோரிக்கையை இந்த இடத்திலிருந்து வைத்து முன்னிலைப்படுத்தும் அனைத்து தரப்பு விவசாய பெருமக்களுக்கும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பிலே காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். முதல் நிகழ்ச்சியாக ராமதேவன் மிட்டப்பள்ளி அஜெண்டா சொல்கிறோம், குயிக்காக முடிக்கணும். மாவட்ட ஆட்சியர் நேர்முக உதவியாளர் நிலம்.
சார் வணக்கம்.
ஆ போடு.
என் பேர் ராமதேவன். யூடிஆர் பட்டா வந்து எங்கள் பேரில் இருக்கிற சொத்தை வேற ஆள் பேரில் மாற்றிருக்காங்க.
சரி.
வேளாண்துறை சார்ந்தது.
இதுக்காக ஒரு
பெஞ்சல் புயலில் வந்து ஒரு 3-4 சர்வே நம்பர் கொடுத்து அந்த விவசாயிகளுக்கு வந்து பாதிக்கப்பட்ட நிவாரணத் தொகை வழங்கலைனாங்க. வெரிஃபை பண்ணிட்டோம், பணம் போய் சேர்ந்துருச்சு.
சரிங்க. Thank you sir.
நன்றி. சண்முகம் வெள்ளாரப்பள்ளி.
ப்ராசஸ் முடிச்சிருக்கோம். அது பண்ணி கொடுக்குறோம், கிளியர் பண்ணிட்டோம்.
அவர் கேட்குறது அன்சர்வ்டு இல்லைன்றீங்களா?
அன்சர்வ்டு இல்லைங்க சார். அவர் எக்ஸிஸ்டிங்ல இருக்கிறத எங்களுக்கு விடணுன்ற மாதிரி சொல்றாங்க சார்.
இல்லை, அவர் ஒரே நிமிஷம். அவர் சண்முகம் அவர்களுக்கு வந்து உங்கள் ஊருக்கு ஏதாவது பேருந்து வருதா, பேருந்து வரதே இல்லையா? போயிட்டு இருக்கு, கோவிட்ல நின்று போச்சு, அப்படிதானே? சரி, ரைட்டு. சரி, ஓகே. நான் இவங்கள பண்ண சொல்கிறேன், போக்குவரத்து துறையில் பண்ண சொல்கிறேன். அது இல்லாமல் எல்லா விவசாயிகளுக்கும் இன்னொரு இது என்ன சொல்கிறேன்னா, நம்ம மாவட்டத்தில் 47 வழித்தடம் வந்து புதுசாக நம்ம வந்து கண்டறிஞ்சிருக்கோம். இந்த 47 வழித்தடம் எதுக்கு அப்படின்னா மினி பஸ் விடுறதுக்கு. இப்போ உதாரணத்துக்கு நம்ம பெட்டமுகிலால் இருக்குது, அங்கேருந்து கொடக்கரை இருக்குது, அங்கே வந்து போதிய பஸ் வசதி இல்லை. இப்போ பெட்டமுகிலாலத்துலேருந்து கொடக்கரை ஒரு ரூட்டாக நம்ம கொண்டு வரோம். இதுக்கு நம்ம மாவட்ட நிர்வாகம் என்ன கேட்குறோம்னா, ரூட் நம்ம ஐடென்டிஃபை பண்ணோம், அப்ளிகேஷன் வருது, ஒரு சில அப்ளிகேஷன் வராமல் இருக்கு ஒரு சில ரூட்ல. நீங்கள் வந்து உங்களுக்கு தெரிந்தவர்கள்ட்ட சொல்லி கன்வின்ஸ் பண்ணி போட்டால் நம்மளுக்கு வந்து டிரான்ஸ்போர்ட் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி. அதுக்கு தான் கேட்டேன். அன்சர்வ்டு லென்த்தாக இருந்துச்சுன்னா அது கூட ஒரு மினி பஸ் ரூட்டாக நம்ம வந்து அனௌன்ஸ் பண்ணலாம். அதுக்காக தான் மெயினாக கேட்டேன். பட் இருந்துச்சு கோவிட் முன்னாடி போயிட்டு இருந்துச்சுன்னா அவர்கிட்ட கலந்து ஆலோசிச்சுட்டு அதை திருப்பி கொண்டு வரதுக்கு உண்டான நடவடிக்கை. வரக்கூடிய மனுக்களுக்கு ப்ரையாரிட்டி கொடுத்து பண்ண சொல்லியிருக்கேன். நீங்கள் முடிச்சுட்டு உங்கள் டாக்குமெண்ட்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுங்க, என்கொயரி பண்ணி அவர் வந்து மெரிட் இருந்தால் அவர் பண்ணி கொடுத்துறாரு. சரிங்களா?
சார் நன்றி.
நன்றி. ஜெயலட்சுமி.
இது வந்து ஃபாரஸ்ட்டுக்கு நம்ம என்ன பண்ணோம்னா 2005 ரொம்ப சந்தோஷம். 100 வருஷமா இருந்தா அதுக்கு உண்டான ஆதாரத்தை கொடுத்தீங்கன்னா நம்ம ஒரு கிராம சபையில வச்சு கண்டிப்பா கொடுத்துடலாம், கண்டிப்பா கொடுத்துடலாம்.
சார் இருக்கிறேன் சார். சார்கிட்ட நான் ஏற்கனவே கலந்துருக்கேன் சார்.
கொடுங்க.
சொல்லிட்டு தான் இருக்கேன் சார்.
நம்ம ஏற்கனவே போன மீட்டிங்ல வந்து ஜெகதாப் சொன்னாரு, ஜெகதாப்ல சொன்னாரு அவர். ஜெகதாப்ல நம்ம தோக்காடி ஊர்ல சொன்னாரு, தோக்காடி ஊர்ல சொன்னோடனே நான் அது ஃபுல்லாக டிஸ்கஸ் பண்ணேன். நீங்கள் ஒரு தடவை வந்தீங்க, உங்ககிட்டயே அதான் சொன்னேன். எல்லாருக்கும் இங்கே இருக்கவங்களுக்கு ஒரே ஒரு கன்சர்ன் என்னன்னா, நம்ம ஒரு வேலை என்ன பண்ணிட்டு இருக்கோம், அந்த மாதிரி வனத்துறையில ஆண்டாண்டு காலமாக, ஆண்டாண்டு காலத்துக்கு மீனிங் என்ன அப்படின்னா, பழங்குடியினராக இருந்தால் 2005க்கு முன்னாடி, பழங்குடியினர் அல்லாதவர்களாக இருந்தால் 2005க்கு முன்னாடி 75 வருடமாக குடியிருந்திருக்கணும். அதாவது 1950லேருந்து குடியிருந்திருக்கணும். அதுக்கு உண்டான ஏதாவது ஒரு சான்று நீங்கள் கொடுத்தீங்கன்னா அதுக்கு உங்களுக்கு வன உரிமை கீழே இலவச வீட்டு மனை பட்டா வந்து நம்ம கொடுக்கறதுக்கு நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கோம். நிறைய இடத்துல பண்ணிட்டு இருக்கோம். அதை நம்ம கண்டிப்பாக பண்ணுவோம். மெயினாக இதுக்கு வந்து உங்களுடைய உதவி தான் வேணும். அதாவது 1950ல உங்களுக்கு என்ன டாக்குமெண்ட், அதாவது உங்களுடைய பழைய பத்திரமா இருக்கலாம், ஏதாவது ஒரு கைத்தடி பத்திரமா இருந்தா கூட ஓகே, அது வந்து பதிவு செய்யப்பட்ட பத்திரம் அப்படின்னு இல்லை, கைத்தடி பத்திரமா இருக்கலாம், இல்ல நம்ம ரேஷன் கார்டு ஏதாவது இருக்கலாம், இல்ல இபி வாங்கினது இருக்கலாம், இல்ல வீடு கட்டினது இருக்கலாம். என்ன இருந்தாலும் உங்க ஒத்துழைப்பு இருந்துச்சுன்னா இதை சீக்கிரம் முடிச்சிடலாம். அதுதான் நான் சொல்ல வரேன்.
இந்த கூட்டத்தில் விவசாயிகள் பட்டா மாறுதல், நில ஆக்கிரமிப்பு, மின் இணைப்பு, நீர்நிலை பராமரிப்பு, சாலை வசதி, வருவாய்த்துறை ஆவணங்கள், வீட்டு மனை பட்டா வழங்குதல், குடிநீர் வசதி, விவசாயம் தொடர்பான பயிற்சி, வங்கிக் கடன், அரசு புறம்போக்கு நிலங்கள், வனத்துறை பேருந்து வசதி, பாதை ஆக்கிரமிப்பு அகற்றுதல், ஏரிகள் தூர்வாருதல், நெடுஞ்சாலைத்துறை, கால்நடை மருத்துவமனை, பயிர்க்கடன், நில அளவை, வேளாண் மற்றும் சகோதரத்துறைகளின் திட்டங்கள் ஆகியவை குறித்து விவசாயிகளால் கோரிக்கை வைக்கப்பட்டது. விவசாயிகளின் கோரிக்கைகளுக்கு பதிலளித்து பேசிய மாவட்ட ஆட்சித்தலைவர், விவசாயிகளின் அனைத்து கோரிக்கைகளும் உடனுக்குடன் ஆன்லைனில் பதிவேற்றம் செய்து சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்களால் பரிசீலனை செய்து நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றார். மேலும் மாவட்டத்தில் போக்குவரத்து வசதிகள் இல்லாத பகுதிகளுக்கு தமிழக முதல்வரின் உத்தரவின் பேரில் புதியதாக 37 வழித்தடங்களில் மினி பேருந்துகள் விரைவில் இயக்கப்பட உள்ளது. விவசாயிகள் மற்றும் பொதுமக்களின் நீண்ட நாள் கோரிக்கைகள் விரைவில் தீர்க்கப்பட உள்ளது என்று மாவட்ட ஆட்சியர் கூறினார். தொடர்ந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் வேளாண் அடுக்ககம், நில உடைமை பதிவுகள் சரிபார்த்தல் முகாம் குறித்த துண்டு பிரசுரங்கள் மற்றும் மாவட்டத்தில் பிப்ரவரி 24 அன்று தொடங்கப்பட்ட முதல்வர் மருந்தகங்களின் முகவரி மற்றும் அலைபேசி எண்களின் விவரங்கள் அடங்கிய துண்டு பிரசுரத்தினை விவசாயிகளுக்கு வழங்கினார். இந்த கூட்டத்தில் அட்மா திட்டத்தின் மூலம் 19 விவசாயிகளுக்கு ரூபாய் 76,000 மதிப்பில் தார்பாலின், விளக்குப்பொறி, மின்கல தெளிப்பான் உள்ளிட்ட வேளாண் இடுபொருட்களை மாவட்ட ஆட்சித்தலைவர் தினேஷ்குமார் வழங்கினார். இக்கூட்டத்தில் மாவட்ட வருவாய் அலுவலர் சாதனைக்குரல், மாவட்ட வன பாதுகாவலர் பகான் ஜெகதீஷ் சுதாகர், வேளாண்மை துறை இணை இயக்குனர் பச்சையப்பன், தோட்டக்கலை துறை இணை இயக்குனர் இந்திரா உள்ளிட்ட பல்வேறு துறை சார்ந்த அலுவலர்கள், விவசாய சங்க பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர்.